போட்டோ எடுக்கிறாரு.
பிபி சுகர்,
பீடி சுகுரு.
பீடி சுகர்,
பீடி சுகரா?
பிபின்னு தான்ப்பா சொன்னாவோ.
பிபி சுகர் இருக்குதுன்னு சொல்லடா குழந்தா.
ம்
அந்த
சரி பாடு ஆயா.
அது வந்து வீந்திரம் பாடுறி எட்ட தான் நின்னுங்கிறான்.
இல்லாடி
பறிக்க மாட்டேன், கம்பு கூவும் காச மாட்டேன், கம்யூனிட்டி பையன் நண்ட இனி இறந்து வாழ மாட்டேன், விட்டுடு மாமா நானும் வீட்டுக்கு போறேன், என்னை தள்ளிடு மாமா நானும் தாய் வீடு போறேன். சோளம் மறிக்க மாட்டேன், சோளாகுவான் குடிக்க மாட்டேன், சோம்பேறி பையன் நண்ட இனி இறந்து வாழ மாட்டேன், விட்டுடு மாமோ நானும் வீட்டுக்கு போறேன், என்னை தள்ளிடு மாமா நானும் தாய் வீடு போறேன். ஏறுவட்டா ஏழையில போவாருன்னு போவாருன்னு நான் எழுந்திருச்சு ஏழேலம் கஞ்சி வாட்டேன்.
ஏறு
ஏறு ஓட்ட ஏழேலம் தெரியாத அவரு தெரியாத அவர் எரிக்கர ஏழேலம் சுத்துறாராம்.
நீ பேச செல்லு பாட்டுக்காரங்க பாட்டியா
செல்லு போடுற மாமனுக்கு அந்த பாட்டு ஏறலாம்.
அந்த வெட்டா ஏழேலம் போவாருன்னு ஒரு போவாருன்னு நான் அவசரமா ஏழேலம் கஞ்சி வாத்தேன். அந்த வெட்ட ஏழேலம் தெரியாத அவன் அடுப்புங்கர ஏழேலம் சுத்துறானோ. அல்லா விட்டு ஏழேல ஆம்பல் இல்ல ஆம்பல் இல்ல அவன் அரைப்பாரத்து ஏழேல வீடு வந்தான். எங்க விட்டு ஏழேல முட்டு கட்ட அவன் எங்க விட்டு ஏழேல முட்டு கட்ட அவன் என்ன அடிச்சு ஏழேலம் போரு போட்டான்.
கையாறுத்து வீடு ஒன்று
ஏய் கையாத்து
மூச்சு வாமா, எனக்கு மூச்சு
கட்டு அடிக்கிறது தான் அந்த
கட்டு அடிச்சு
வாங்குதுமா
கதை.
போட்டு போட்டான் அந்த கதை.
ஏமோ.
மீனாட்சி மீனாட்சி பாட சொல்லுங்க.
ஆ பாடுமா, எனக்கு மூச்சு வாங்குதுமா தொண்டை கட்டிங்கிறதுனால.
எனக்கு சொன்னா சொல்லிட்டு ஒரு நாளைக்கு
உப்பு சட்டு மேலே போட்டு வீசி நடந்து வயம் மண்ணா மண்ண வர எனக்கு மனவருத்தம் தட்டுதையா மனசு கத்த வர. வழியில் மேலே வழியில் போட்டு கருப்பு வழியில் முன்ன போட்டு எட்டி ஒரு முத்தம் கூட என் மண்ணா மண்ண வர. நான் எரிக்கிறேன் தோளு மேலே மனசு கத்த வர.
ம் போடு போடு போடு.
பாடு.
ஒரு தட்டு ஏழையில மண்ணெடுத்து ஐலசா மண்ணெடுத்து நான் போட்ட ஏழையில தங்க ரோடு நான் போட்ட ஏழையில ரோட்டு மேலே ஐலசா ரோட்டு மேலே நானியம்மா ஏழையில போகிற பொய்யா கைய நிலா ஏழையில பிடிக்காதடா ஐலசா பிடிக்காதடா கை வலியிலும் ஏழையில கலகலனும் வானறிஞ்சி ஏலேலம் படி நிறைஞ்சி படி நிறைஞ்சி
பாரு. ஏ ஓட்டியா பாடுங்க. ஏ இல்லை பாடு ஓட்டியா பாட்டு அப்புறம் பாடுங்க.
நேரா நின்னு
பக்கத்துட்டு ஏலேல செவரிடிஞ்சி இஞ்சிக்குத்தான் ஏலேல கொழுப்பாண்டி ஐலசா கொழுப்பாண்டி ஏழு மாசங்க ஏலேல வேரோடு மூச்சு வந்து.
எல்லாருக்கும் மூச்சு பாடு.
நீ அடி கமலா, ஓடாத பாட்டா நீ அடி.
ஆ
அவ வரப்பு சுத்திட்டு வந்துங்கிறாரு.
முன்னாடி சுற்றி சுற்றி வர சொல்ற புள்ளிங்களா?
இன்னாண்ட ஒரு வாட்டி வரணுமே. அதுதான்ப்பா.
நீ பாடுங்களா.
கொள்ளு காலை வெட்ட போனேன், நான் கொள்ளு காலை வெட்ட போனேன். நான் புள்ள பேல கல்லுக்கு தான் நீ பொண்டாட்டி அருமை வச்சேன். அடி ஆசைக்கு தான் தோசை வாங்கி நான் அரைமடியில் அரிசி கட்டி, அரைமடியில் அரிசி கட்டி. நீ ராத்திரி தான் சொன்ன சொல்லு மாமா, எனக்கு ரம்பம் போட்டு அறுக்குறடா. அத்தல தான் ஊத்தெடுத்து மாமா, நீய நானும் பல் தோலிக்கு, நீய நானும் பல் தோலிக்கு. நீ ராத்திரி தான் சொன்ன சொல்லு, எனக்கு ரம்பம் போட்டு அறுக்குதடி.
நீ பாடு முருமா.
மூணு.